நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவரும் வருகின்ற ஜனவரி 31ஆம் தேதிக்குள்ள கட்டாயமாக இதை செய்யணும் அப்படின்ற மாதிரி எண்ணெய் நிறுவனங்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. நீங்கள் எந்த விதமான கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர் இருந்தாலும் சரி, இண்டியனாக இருந்தாலும் சரி, ஹெச்பியாக இருந்தாலும் சரி, பாரத் கேஸ் பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த விஷயத்தை செஞ்சு ஆகணும் அப்படின்ற மாதிரி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அது என்ன உத்தரவு அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா முழுமைக்கும் கிராமங்களில் தொடங்கி நகரங்கள் வரைக்கும் இன்றைய தினம் கேஸ் சிலிண்டர் இல்லாத வீடுகளே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு கேஸ் சிலிண்டருடைய பயன்பாடானது மக்கள் மத்தியில் அதிகரிச்சுட்டு வருது. அதிலும் குறிப்பாக இந்த பிரதான் மந்திரியுடைய உஜ்வாலா ஸ்கீம் அப்புறம் ஸ்கீமை மத்திய அரசாங்கம் அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறமா, அதாவது அந்த இலவச எரிவாயு ஸ்கீம் சொல்லுவாங்க, அந்த ஸ்கீம் வந்ததுக்கப்புறமா கிராமப்புறங்களில் நிறைய அந்த கனெக்ஷன்ஸ் வந்து அதிகரிக்க தொடங்கியிருக்கு. ஸோ பெரும்பான்மையான மக்கள் தங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இண்டியன் அல்லது ஹெச்பி அல்லது வந்துட்டு பாரத் கேஸ் இந்த மாதிரியான அரசு துறை நிறுவனங்கள் தான் பயன்படுத்திட்டு வரோம். நீங்கள் எந்த நிறுவனத்தில் கனெக்ஷன் எடுத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. இது தவிர ஒரு சில தனியார் நிறுவனங்கள், கோ கேஸ் ஆகட்டும், சூப்பர் கேஸ் இந்த மாதிரியான தனியார் துறை அந்த எண்ணெய் நிறுவனங்களும் இருந்துட்டு வருது. ஸோ இந்த நிலைமையில ஒவ்வொரு மாதமும் வந்துட்டு இந்த கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு இந்த இப்போ எண்ணெய் நிறுவனங்கள் ஒரு சில அறிவிப்புகளை வெளியிட்டே வர்றாங்க. அதாவது நீங்கள் உஜ்வாலா ஸ்கீமில், அதாவது இலவச எரிவாயு திட்டத்தில் நீங்கள் கேஸ் கனெக்ஷன் வச்சிருந்தாலும் சரி, இல்லை சாதாரண டைரக்டாக நீங்கள் சிலிண்டர் கனெக்ஷன் வச்சிருந்தாலும் சரி, ஒரு அனைவருக்குமே வந்துட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை எண்ணெய் நிறுவனங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதாவது கேஸ் இணைப்பு பெற்ற ஒவ்வொரு வாடிக்கையாளரும் தங்களுடைய உண்மைத்தன்மையை சரிபார்ப்பதற்காக. இதற்கு முக்கியமான காரணம் உண்மைத்தன்மைன்னு ஏன் சொல்றாங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த டொமஸ்டிக் கேஸ் கனெக்ஷனை வாங்கிட்டு ஹோட்டல்களில் அல்லது வணிக நிறுவனங்களில் பயன்படுத்துறாங்க. ஸோ டொமஸ்டிக் கேஸ் கனெக்ஷனுக்கும் இந்த மாதிரி கமர்ஷியலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதற்கான ரேட் அப்படின்றது டபுள் மடங்காக இருக்கும். அதே போல் மானியம் அப்படின்றது டொமஸ்டிக் மட்டும்தான் அரசாங்கம் கொடுக்குறாங்க. குறைந்த அளவு மானியமாக இருந்தாலும் அரசாங்கம் டொமஸ்டிக் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஸோ முன்னாடிலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டொமஸ்டிக் கேஸ் சிலிண்டரை புக் பண்ணி, அதுவும் நம்ம சொன்னது போல் ஒரு தனிநபருடைய இதில் புக் பண்ணி ஹோட்டல்கள்லையோ அல்லது வந்துட்டு பிற வணிக நிறுவனங்களையோ பயன்படுத்தினாங்க. அதை குறைப்பதற்காக தான் அந்த உண்மைத்தன்மை சரிபார்க்கின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த உண்மைத்தன்மை சரிபார்ப்பதற்காக கேஒய்சியை உடனடியாக பதிவு செய்யணும். கேஒய்சினா நோ your customer அப்படின்றத உங்களுடைய கேஸ் கனெக்ஷன் வைத்திருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு சென்று உடனடியாக நீங்கள் சரி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த கம்பெனியில் பாரத் கேஸாக இருக்கலாம், அல்லது ஹெச்பியாக இருக்கலாம், அல்லது நீங்கள் இந்தியனாக இருக்கலாம், இந்த மாதிரி எந்த நிறுவனங்களை நீங்கள் கேஸ் கனெக்ஷன் வச்சிருந்தாலும் உடனடியாக உங்களுடைய அந்த கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு உங்களுடைய ஆதார் மற்றும் உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப், வேறு ஏதாவது அட்ரஸ் ப்ரூஃப் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதையும் உடனடியாக இணைச்சி நீங்கள் வந்துட்டு இந்த கேஒய்சி டாக்குமெண்ட்டை அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. அதிலும் குறிப்பாக பல்வேறு இது வந்துட்டு உடனடியாக அறிவிச்சு உடனடியாக வந்து ஜனவரி 31 சொல்லலை, அவங்க லாஸ்ட் டேட்னு சொல்லலை. ஏன்னா பல காலமாகவே தொடர்ந்து அந்த தேதி நீட்டிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. தற்பொழுது ஃபைனல் சான்ஸாக வந்துட்டு ஜனவரி 31ஆம் தேதிக்குள்ள உங்களுடைய கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு நீங்கள் கேஒய்சி விவரங்களை கண்டிப்பாக பதிவு செய்யணும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதாவது நீங்கள் ஆல்ரெடி இந்த கேஒய்சி டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மீண்டும் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ ஒருவேளை நீங்கள் இந்த கேஒய்சி டாக்குமெண்ட்ஸை கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டே வராங்க. இது வரைக்கும் நீங்கள் கடந்த ஒரு ஆண்டில் எப்போவுமே பண்ணவே இல்லை அப்படின்னா உடனடியாக போயிட்டு நீங்கள் உங்களுடைய ஆதார் அட்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அப்டேட் பண்ணாலே போதுமானது. ஆதார் அட்டை, அப்புறம் குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டு இருந்தால் அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்துட்டு முதல் விஷயம் வந்துட்டு உங்களுடைய உண்மைத்தன்மை சரிபார்க்குது. அண்ட் செகண்ட் விஷயம் என்னன்னா, நீங்கள் டெலிவரி வாங்கக்கூடிய அட்ரஸையும் அங்கே ஒருவேளை மாறுதலாக இருந்துச்சுன்னா அவங்க அப்டேட் பண்ணிக்க முடியும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் செய்யலை அப்படின்னா உடனடியாக போய் செஞ்சிருங்க. இல்லை ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.